ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளேன் செய்யும் வினைதானேன் செய்யும் வினை நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் டிசம்பர் பதினான்கு முதல் இருபது வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த டிசம்பர் பத்தொம்போது அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் இது எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு, உச்சம் பெறும் வீடு. ராசிக்கு மட்டுமல்ல பத்தாம் இடத்துக்கு மிதுனத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். பத்தாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன். அப்போது அந்த புதன் வந்து விருச்சிகத்தில் குரு பார்வையில் இருக்கிறது. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தில் போய் ராசிநாதன் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது மிக மிக சிறப்பு. அதை விட இன்னொரு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்து குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு என்று சொன்னால் மிகையாகாது. இதில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? வாங்க பார்க்கலாம். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார், ராசிநாதன் அங்கே போய் இருக்கிறார். அப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சி இமாலய வெற்றி பெறும், பெரிய சக்ஸஸ். ஏற்கனவே நீங்கள் தடைபட்டு போன விஷயங்கள் கூட இப்போ எடுத்து பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். அதுதான் காலம் கிரகங்கள் கையில், நம்ம கையில் இல்லை. அதனால் இப்பொழுது கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு காரியம் கைகூடி வரும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர ஒற்றுமையாக இருப்பீங்க. பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு பொற்காலம் என்று சொல்ல வேண்டும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கப் போகிறது. இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் மூணாம் இடத்தில் குரு பார்வையில் இருப்பது இன்னும் சூப்பர்.
குடும்பத்தில் நல்ல பணவரவு, பொருள் வரவு, அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். பாக்கியமான ஒரு வாரம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் சாதிக்கும் ஒரு வாரமாக இது விளங்குகிறது. மற்றபடி நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார், சூரியன் அஞ்சு நாள் இருக்கார். இப்போ நாலாம் இடம் என்பது செவ்வாய் அங்கே போய் உட்கார்ந்துருக்காருன்னு சொன்னால், அப்போ பூமி, மனை, வீடு, வாசல், காலி மனையோ இல்லை வீடு கட்டவோ வாங்கவோ கண்டிப்பாக முடியும். அல்லது ஃப்ளாட் வாங்க முயற்சிப்பீர்கள், அதுவும் கண்டிப்பாக சா இந்த சிட்டியில் இருக்கிறவங்க பூரா ஃப்ளாட்டு தானே வாங்கணும்னு நினைக்கிறாங்க. மெயின் ரோட்லேயே வீடு வேணும்னா எப்படி ஃப்ளாட்டு தான் வாங்கினா தான் முடியும். ஸோ அப்போது ஃப்ளாட்டு வாங்கிறதுக்கான ஒரு அமைப்பு இந்த சிட்டியில் இருக்கிறவங்க. மற்ற ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிற சிட்டிலாம் வந்து இடம் வாங்கி வீடு கட்டி நல்லா சூப்பராக இருக்கலாம், இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்து. பட் ஏதோ ஒன்று நீங்கள் சாதிக்க போகிறீங்க. அதிலே குறிப்பாக அந்த செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நேரம். சூரியனும் அங்கே இருக்கிறார். அப்போ சூரியன் அப்படின்னு சொன்னால் அரசு இயந்திரங்களில், அதாவது கவர்மெண்ட் ஜாப்பை வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் சரி சிறப்பான ஒரு காலகட்டம். ஏன்னா அங்கிருந்து அவங்க பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க, சூரியன் செவ்வாய். அப்போது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், பிரைவேட் செக்யூரிட்டி, யூனிஃபார்ம் போட்ட பிரைவேட் செக்யூரிட்டி, ரசாயனத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, மருந்து கம்பெனி வச்சிருக்கிறவங்க, ம மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் பிரமுகர்கள், அதே நேரத்தில் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான நேரம், சாதிக்கும் ஒரு தருணம் என்று சொல்லலாம். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவிகிதம் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் நிச்சயமாக உண்டு, நல்ல தகவல் வரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரம். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா அஞ்சாம் இடம் ஆழ் மனசு, சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம். ஆறாம் இடத்துல ராகு இருக்கார். அஷ்டலட்சுமி யோகத்தை தரும். எதிரிகள் ஓடி ஓட வரட்டுவீங்க.
ஆறில் ராகு. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீங்க. சம்பாத்தியம் உள்நாட்டில் இருந்தாலும் நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தருவார் இந்த ராகு பகவான். பல அற்புதங்களை செய்வார் ராகு பகவான். சம்பாத்தியம் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் சரி ரொம்ப ரெட்டிப்பு வருமானத்தை ஏற்படுத்தி தருவார். உத்தியோகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கண்ட்ரோலாக உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லணும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் என்று சொல்ல வேண்டும். ஏழாம் இடத்துல சனி பகவான். ஏழில் சனி இருந்தாலும் தீய பலன்களை தர வேண்டிய சனி பகவான் இப்போ குரு பார்வையில் இருக்கார். அப்போ தீய பலன்கள் இல்லை, மாறாக சுப பலன்கள் ஏற்பட போகிறது. இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு நிலை. நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை, சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நிலை. அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையான ஒரு வாரம் சந்தோஷமாக இருக்க போறீங்க. ஒன்பதாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். குரு பார்வை பெற்று இருந்தாலும் சனி பார்வையும் இருப்பதால் பாக்கியத்தில் தாமதங்கள் ஏற்படும், தடைகள் இருக்காது. தந்தைக்கு இடர்பாடுகள் இருக்கும், அதை நீங்கள் விட்டு கொடுத்து போய் அரவணைச்சு போங்க. மற்றபடி பதினொன்றில் கேது, அடாடா சூப்பருங்க. பொருளாதாரத்தில் நீங்கள் ஒரு பெரிய புரட்சியே நடக்க போது நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. சம்பாத்தியம் என்பது பன்மடங்கு இருக்க போகிறது. அதாவது பதினொன்றுன்னா எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குகிறது, எல்லாம் லாபமயம். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு ஆதாயம் ஆதரவு உண்டு. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். பாருங்க, பத்துக்குடைய புதன் மூணில் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். சூப்பர். அப்போ தொழில் ரீதியாக பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். புதனுடைய ஆதிக்கம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கெல்லாம் பொற்காலம், நல்ல சம்பாத்தியம். நீங்கள் முயற்சி பண்ணி உங்கள் முயற்சி திருவினையாக்கும், முழு வீச்சோடு செயல்பட்டு சக்சஸ் பெறுவீர்கள் என்று சொல்லலாம். ஆனாலும் உங்களுக்கு பனிரெண்டில் கேது, தூக்கம் வராது. வேலை வேலைக்கு ஏதாவது தூக்கம் டெய்லி இருக்காது. அதே நேரத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் ராசியை சனி பகவான் பார்க்கறதால கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனைகள் வரும். மற்றபடி நாலாம் இடத்தை சனி பார்க்குறார். தந்தைக்கு தாய்க்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை வரும், தந்தைக்கும் இடர்பாடுகள் வரும். வீடு மனை வாங்கிறதுக்கான அமைப்பு இருந்தாலும் தாமதம் ஏற்படும் பொழுது தடைகள் இருக்காது, கண்டிப்பாக முடிப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா, நீங்கள் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. All the best.